நண்பர் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா 4 மாடு நம்ம விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கன்பாளையம். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் மாடு எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெளிவாக தெரியுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா HF ஜெர்சி மிக்சிங்கில் நல்லா ஹை குவாலிட்டியான மாடு வீடியோக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீனி எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடு தாங்க. நல்லா உடம்பு இருக்குங்க. மாட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 68 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. காம்பு பார்த்தா 4 காம்பு கருங்காம்பு இருக்குங்க. நல்லா மடிக்கட்டில் கண்ணு போகிறதுக்குன்னு ஒரு வாரம் டயர்ன்ற பட்சத்தில் இன்னும் மடி ஃபுல்லாக கிடக்குங்க. எல்லா கிளைமேட்டும் நல்லா தாங்கக்கூடிய மாடு தாங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. காம்பும் பார்த்தா ஒரு அடி ஒரு அடி ஃபுல்லாக கேப்பில் இருக்குங்க. மாடும் பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்லா காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குது. நல்லா வாழ்த்தார், நல்லா வாழ்த்தாருங்க. எல்லா கிளைமேட்டும் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. அடுத்து நம்ம இரண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா HFல நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. மாடுன்னு பார்த்தீங்கன்னா ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை நல்லா வளர்க்கப்பட்ட மாடுங்க. கிளைமேட் எல்லா கிளைமேட்டுமே நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. காம்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி நல்லா கேப் இருக்குதுங்க. தண்ணி தீவனம் போக்குவரத்து எல்லா கிளைமேட்டும் நல்லா அடாப்டி ஆகக்கூடிய மாடு தாங்க. நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு தாங்க. கொம்பு நல்லா கொம்பு டைப்லங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்லா ஒரு நல்லா கருப்பு பேட்ச் சட்டை டைப்பில் மாடுங்க. நல்லா அழகான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 2 நேரம் பார்த்தீங்கன்னா காலையிலும் சாயங்காலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கறந்த மாடுங்க. 22 to 23 litre கறந்த மாடுங்க. இந்த ஈத்துக்கு எப்படி வச்சாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் பால் குறையில்லாமல் கறக்குங்க. மாடும் பார்த்தா நல்லா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்லா வாழ்த்தாராக இருக்குங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மடியும் பார்த்தீங்கன்னா அடைச்ச பையில நல்லா ஸ்ட்ரக்சரான மடிங்க. மாடு நல்லா அழகான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. அடுத்து மூன்றாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஜெர்சியில் நல்லா அழகான மாடுங்க. நல்லா நல்ல மடிக்கட்டில் இருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாய்ங்க. கண்ணு போகிறதுக்கு இன்னும் 2 நாளில் கண், அதிகபட்சம் 2 நாளில் கண்ணு போட்டுருங்க. கறவைன்னு பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 19 litre கறந்த மாடுங்க. இந்த ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி வச்சாலும் ஒரு 15 to 17 litre பால் குறையில்லாமல் வருங்க. நல்லா கொம்பு டைப் மாடுதுங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. நல்லா அண்ணாங்கால் போட்டு நல்லா மேய்ஞ்ச மாடுதாங்க. மாடு பார்த்தா அந்த குவாலிட்டியில் தாங்க இருக்குது. காம்பு பார்த்தா நல்லா பெரும்பெருங்காம்பு நல்லா காம்பாக தாங்க இருக்குது. விலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா 62 ரூபா விலை சொல்லியிருக்குங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. இந்த மாடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை இது வரைக்கும் பார்க்காத வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேருங்க.
நல்லா குவாலிட்டியான மாடு. மாடு வேணுன்ற பட்சத்தை டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க எல்லா மாடுமே நம்மகிட்ட இருக்கிறது. நான்காவது பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நல்லா செம்பூத்தம் நல்லா பேட்ச் உள்ள மாடுங்க. கருப்பு செம்பூத்தம் நல்லா பேட்ச் உள்ள மாடுங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரம் டை எடுக்குங்க. ஒரு வாரம் டை எடுக்குன்ற பட்சத்தில் மடி இன்னும் ஃபுல் மடி வருங்க. இந்த மடியில் கன்று போடாதுங்க. இன்னும் மடி ஃபுல்லாக எடுத்தாங்க கன்று போடும். இன்னும் மடி ஃபுல்லாக வரப்போ நாலு காம்பு நல்லா விரிஞ்சு நல்லா மடி நல்லா ஒரே குத்து சரமாக நல்லா நச்சுன்னு உட்காருங்க மடி. மாடு அந்த தரத்தாங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனம் எந்த இதுக்குமே நல்லா தண்ணிலாம் நல்லா எடுக்குங்க. எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடு தான். நல்லா கொம்பு டைப்பில் இது நல்லா பெரிய மாடு தாங்க. சின்ன மாடு நல்லா மிகப்பெரிய மாடுங்க. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா 69 ரூபா விலை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. நல்லா சுழி சுத்தமான மாடு தாங்க. கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொம்பு டைப்பில் நல்லா கிளி கொம்பு டைப்பில் நல்ல மாடு தாங்க. மாடு நல்லா பெரிய மாடு தாங்க. இந்த மாடு நல்லா ஹை குவாலிட்டியான கறவை தாங்க. இந்த மாட்டோட கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் கறக்கு அந்த மாடும்.